சிவாய நம. பழனி உலகில் வேறெங்கும் காண இயலாத அதிசயம் பழனியில். இரவில் வந்து வியர்க்கும் பழனி முருகன் சிலை. அறிமுகம் ஏதும் தேவையில்லாத உலக பிரசித்தி பெற்ற ஊர் பழனி. திரு ஆவினான்குடி என்ற பழமையான பெயர் சிறப்பு கொண்ட இந்த பழனி மலை மேல் வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சிலை நவபாஷணம் என்ற ஒன்பது வகையான மூலிகையால் செய்யப்பட்டன. bhogar sidhar தனது சீடர் புலிப்பாணி உட்படப்பட்ட மற்ற சீடர் உதவியுடன் கன்னிவாடியில் உள்ள மெய்கண்ட சித்தர் குகையில் இந்த நவபாஷண சிலையை செய்தார். லிங்கம், குதிரைப்பல், கார்முகில், ரசசெந்தூரம், வெள்ளை பா பாஷாணம், இரத்த பாஷாணம், கம்பி நவரசம், கௌரி பாசானம், சீதை பாஷாணம் என ஒன்பது வகையான மிக அபூர்வமான மூலிகைகளை கொண்டு கடின பிரயாசத்துடன் இந்த சிலையை உருவாக்கினார் போகர். இந்த சிலையை வைக்க செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமுள்ள பகுதியாக தேடிய போது அதற்கு பொருத்தமான இடம் இந்த பழனி மலை என்பதை தேர்வு செய்து இங்கு பிரதிஷ்டை செய்தார். நவபாஷணம் என்ற இந்த தண்டாயுதபாணி சிலையின் பிரதான அம்சம் இரவில் வந்து இந்த சிலைக்கு வியர்க்குமாம். அதுதான் இந்த நவபாஷண சிலையினுடைய சிறப்பு அம்சமாகும். வியர்வை பெருக்கெடுக்கும் அந்த ஒவ்வொரு வியர்வை துளியிலும் அறிவியலை மிஞ்சும் மருத்துவத்தன்மை இருக்கின்றதாம். அதனால தான் இங்கு தினந்தோறும் ராக்கால பூஜையின் போது இந்த சிலை முழுவதிலும் சந்தனம் பூசப்படுமாம். மேலும் சிலைக்கடியில் ஒரு பாத்திரமும் வைக்கப்படும். மறுநாள் அதிகாலை சந்தனம் களையப்படும் போது அந்த சந்தனத்தில் வியர்வை துளிகள் பச்சை நிறத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். கீழே வைக்கப்பட்ட பாத்திரத்திலும் வழிந்து வரும் வியர்வை நீரானது சேகரிக்கப்படும். இதனை கௌபீனா தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். இது உலகில் வேறெங்கும் காண இயலாத அதிசயம். இந்த சந்தனமும் கௌபீனா தீர்த்தமும் அருமருந்தாக கருதப்படுகின்றன. அதனால் இதை பிரசாதமாக பெறுவதற்காக இந்த விவரம் தெரிந்தவர்கள் நூற்றுக்கணக்கில் காலை நான்கு மணிக்கு கோவிலில் குவிந்துவிடும். ஐநூறுல இருந்து இம்மலையை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் அதிக அளவில் கிடைத்திருக்கின்றன. சங்ககால இலக்கியங்கள்ல பழனி பற்றியும் பழனி ஆண்ட மன்னவர்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்த ஊரின் பழமையான பெயர் பொதினி. இந்த பகுதியை ஆவினார்குடியைச் சேர்ந்த வேல் ஆவிகோப் பெருங் பேகன் என்ற மன்னர் வந்து ஆட்சி செய்து வந்தார். இந்த பகுதியில ஆவியார்குடி என்னும் தனி இன குழுவினர் மிகுதியாக இருக்கின்றனர். எனவே அவர்களின் தலைவன் தலைவன் ஆவியார் கோமான் என்றும் பெயர் பெற்றுள்ளார். அதனால் ஆவி நாடு என்றும் பின்னாளில் வைகாவூர் நாடு என்ற பெயரிலும் இந்த பகுதி அழைக்கப்பட்டிருந்தன. இன்றும் இந்த ஊரின் நடுவே உள்ள குளம் வையாபுரி குளம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது மலை மீது காணப்படும் கோயில் பிற்கால பாண்டிய மன்னர்களின் கட்டுமான பணியில் உள்ளது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் சேர மன்னர்களால் கோயிலின் திருப்பணிகள் துவக்கப்பட்டன.
கோயில் கருவறையின் வடப்புற சுவரில் உள்ள ஜடைவர்மன் வீரபாண்டி கல்வெட்டு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றன. கருவறை சுவர்களில் உள்ள நான்கு கல்வெட்டுகள் ஒன்று கிருஷ்ணதேவராயர் காலத்தைச் சேர்ந்தது. இந்த கல்வெட்டில் தான் பழனி மலை வேலாயுத சுவாமி என பெயர் இடம்பெற்றுள்ளன. மற்ற கல்வெட்டுகள் இங்குள்ள மூலவரை இளைய நாயனார் சுட்டிக்காட்டுகின்றன. விஜயநகர மன்னர் மல்லிகார்ஜுனார் காலத்தில் அவரது பிரதிநிதியாக அன் அன்னமராயா உடையார் என்பவர் இந்த பகுதிக்கு நிர்வாகியாக இருந்திருக்கின்றார். அந்த காலத்தில் மூன்று சந்திக்கால பூஜைக்கு திருவமுது, நந்தாவிளக்கு, திருமாலை, திருமஞ்சனம் சாத்துவதற்கான செலவுகளுக்காக ரவி மங்கலம் என்ற ஊர் நன்கொடையாக வழங்கப்பட்டிருந்தன. இந்த ரவி மங்கலத்தில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த முற்கால பாண்டியர் கால பாடல் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. தற்போது அந்த கல்வெட்டு பழனி அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பழனி மலை கோயிலில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. ஊருக்கே வடமேற்கே உள்ள பெரிய நாயகி அம்மன் கோயிலில் மிக பழமையானது, பிரதிஷ்டை பெற்றது. தமிழ்நாட்டிலேயே ரோப்காரு மற்றும் வின்ஸ் எனப்படும் மலை இழுவை ரயிலும் பக்தர்கள் வசதிக்காக இங்கு மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அறிவியல் விஞ்ஞானம் ஒரு புறம் வளர்ச்சியடைந்தாலும் அதையும் தாண்டி ஆன்மீகமும் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு இங்கு வரும் பக்தர்கள் கூட்டமே சாட்சி. திருச்சிற்றம்பலம்.